Hello എല്ലാവർക്കും നമസ്കാരം. നമ്മളിപ്പോ ഇവിടെ കാണാൻ പോകുന്നത്
வாணிஸ்ரீ நிறுத்துங்க.
நிறைய ஆண்கள் வந்து திருமணத்துக்கு முன்னாடி வந்து sex வச்சுக்கிறாங்க. இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இதே கண்டினியூ பண்ணுனா அவங்க மேரேஜ் லைஃப்ல வர நிறைய ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
Trial பார்க்குறாங்க, அதை பற்றி கேட்குறீங்க.
ஆமா, கரெக்ட். ஆமா
திருமணம் ஆக போற ஆண்கள் ட்ரையல் பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து யாருமே ரைட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா நிறைய பேர் என்கிட்ட வந்து என்ன சொல்லுவீங்க, எனக்கு அந்த உறுப்பெல்லாம் புண்ணாயிடுச்சு, அந்த உறுப்பெல்லாம் எனக்கு அரிப்பு வந்துருச்சு. சேஃப்டி எல்லா நேரத்தையும் கிடைக்காது தம்பி, முதல்ல நல்லா புரிஞ்சுங்க.
ஆமா.
எப்படி தெரியுங்களா? இந்த போதை போட்ட உடனே பார்த்தீங்கன்னா பழைய நினைவுகள்லாம் அப்படியே வெளியே வரும். எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தது, நான் அப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன் இப்படிலாம் நீங்கள் சொல்லி மாட்டிக்கிறீங்க. இப்போ நீங்க ட்ரையல் பார்க்குறீங்க இல்லையா, உங்க மனைவிக்கு செய்யற துரோகம். இப்போ உங்க மனைவி அது மாதிரி செஞ்சா நீங்க ஏத்துக்குவீங்களா?
ഹലോ എല്ലാവർക്കും നമസ്കാരം. ഞാൻ നിങ്ങളുടെ വാണിശ്രീയാണ്. നമ്മളിപ്പോ ഇവിടെ കാണാൻ പോകുന്നത്
வாணிஸ்ரீ நிறுத்துங்க, தமிழ்ல பேசுங்க, தமிழ் ஸ்பீச்சே பண்ணுங்க, அதுவே நேயர்களுக்கு சந்தோஷம்.
okay sir, okay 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 sir, okay okay sir.
Okay, speech for Tamil. Okay, நல்லா இருக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
தமிழ் நல்லா பேசுறாங்கப்பா வாணிஸ்ரீ, தமிழ்லேயே ஸ்பீச் கொடுப்பாங்க, நேயர்கள் கேட்டுக்குங்க.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கம்மா. சொல்லுங்க, இன்னைக்கு என்ன கேள்வி?
இன்னைக்கு கேள்வி என்னன்னா, நிறைய ஆண்கள் வந்து திருமணத்துக்கு முன்னாடி வந்து sex வச்சுக்கிறாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்ல அவங்களோட கொலீக்ஸ் கூட எல்லாம் வச்சுக்கிறாங்க இல்லையா? இப்போ அப்படி வைக்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏன்னா இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இதே கண்டினியூ பண்ணுனா அவங்க மேரேஜ் லைஃப்ல வர நிறைய ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது திருமணத்திற்கு முன்ன ட்ரையல் பார்க்குறாங்க, அதை பற்றி கேட்குறீங்க.
ஆமா, கரெக்ட். ஆமா, Trial பாக்குறோம். ஆமா ஆமா
Trial பார்க்குறாங்க நிறைய ஆண்கள் வந்து கல்யாணத்துக்கு முன்னே ட்ரையல் பார்க்குறாங்க.
ஆமா.
நேயர்களே, இப்போ வாணிஸ்ரீ கேட்குற கேள்வி என்னன்னா, திருமணமாகாத ஆண்கள் திருமணத்திற்கு முன்னால sex பண்ணி பார்க்கலாம், ட்ரையல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆண்கள் விலை மாதர்கள், அதாவது நிறைய ஆண்கள் பணம் துட்டு கொடுத்து ட்ரையல் பார்க்குறீங்க இல்லையா, அது தவறா சரியா அப்படின்றதான் கேள்வி. 100% தப்பு. அதாவது ஒரு திருமணம் ஆக போற ஆண்கள் நீங்க ஒரு ட்ரையல் பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து யாருமே ரைட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, அது தவறானது. தவறானது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இது மாதிரி ட்ரையல் பார்க்கும்போது நோய் வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பெண்ணிட்ட போறீங்க, அந்த பெண்ணிட்ட போயிட்டு ஒரு பேமெண்ட் பணம் கொடுத்து நீங்க இருக்கீங்க, நீங்க சேஃப்டியா இருக்கீங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது, அந்த பொண்ணு சேஃப்டியா இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. யதார்த்தமா நீங்க வந்து sex பண்ணிடுறீங்க. பண்ணிட்ட பிறகு ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது VDRL நோய், பால்வினை நோய், HIV நோய் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ட்ரையல் பார்க்குறன்ற ஒரு முறையில பெரும்பாலும் என்ன பண்றாங்க, பெண்களை கூட்டுக்குன்னு ஆந்திரா, கர்நாடகா, வெளிநாடு இது மாதிரி இடத்தெல்லாம் போய் பார்த்துட்டு வரீங்க. ஆனால் நிறைய பேர் என்கிட்ட வந்து என்ன சொல்லுவீங்க, நான் ஒரு பெண்ணிட்ட போய் ட்ரையல் பார்த்தேன் சார், எனக்கு அந்த உறுப்பெல்லாம் புண்ணாயிடுச்சு, அந்த உறுப்பெல்லாம் எனக்கு அரிப்பு வந்துருச்சு, சரி எனக்கு வந்து புண்ணானதால doctor போய் செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு நோய் தொற்று இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது மாதிரி ஆண்கள் நீங்க ட்ரையல் பார்த்தா உங்களுக்கு என்ன வரும்? வியாதி தான் வரும். ஒரு எக்ஸாம்பிள், இங்க வந்து போனோம் சார், நாங்கள் ட்ரையல் பார்த்தோம் சார், ஆனால் காண்டம் போட்டு தான் சார் ட்ரையல் பார்த்தோம் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? இது வந்து சேஃப்டி, நான் சேஃப்டி பண்ணி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றீங்க. சேஃப்டி எல்லா நேரத்தையும் கிடைக்காது தம்பி, முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. சேஃப்டி என்பது எல்லா நேரத்துலையும் கிடைக்காது.
ஆமா.
எப்படி தெரியுங்களா? இங்க வந்து போறாங்க அர்ஜென்ட்டுக்கு, அவனுக்கும் மூடி ஏறிடுது, அந்த பெண்ணும் வந்து இருக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டுறாங்க. அந்த நேரத்தில் காண்டம் பாக்கெட் இல்லை.
ஆமா.
நீங்கள் என்ன பண்ணுவாங்க, அதை இல்லாமையே யூஸ் பண்ணிடுவாங்க.
இல்லாமலே. ஆமா, கரெக்ட்.
அப்படி இல்லாமல் யூஸ் பண்ணிட்டா என்ன ஆகும்? பால்வினை நோய் தான் வரும். அது வந்து முதல் முதல் தவறு. நான் தவறுன்னு நான் நிறைய சொல்லிட்டேன், இது தவறு. நீங்க ரெண்டாவது உங்க மனைவிக்கு செய்யற துரோகம்.
ஆமா, கரெக்ட்.
ரெண்டாவது உங்க மனைவிக்கு செய்யற துரோகம்.
துரோகம்.
இப்போ உங்க மனைவி அது மாதிரி செஞ்சா நீங்க ஏத்துக்குவீங்களா?
கண்டிப்பா ஏத்த மாட்டாங்க சார்.
நியாயமான கேள்வி கேட்கிறேன். இப்ப நீங்க ட்ரையல் பாக்குறீங்க இல்லையா? எத்தனை பேர் எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கீங்க, சார் இது மாதிரி நான் ஒரு பெண்ணிட்ட போனேன், ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு உடனே விந்து வந்துருச்சு, உடனே விந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? அது தவறு. நான் ஃபோனில் எத்தனையோ முறை உங்களுக்கு வார்ன் பண்ணியிருக்கேன், அது மாதிரி பண்ணக்கூடாது, தப்பு. மனைவியை மட்டும்தான் நேசிக்க வேண்டும், மற்ற பெண்களை நேசிச்சால் உங்களுக்கு கண்டிப்பாக வியாதி வரும். நீங்க நினைக்கிற மாதிரி உங்க மனைவி நினைத்தால் உங்க நிலைமை என்ன ஆகும்?
கரெக்ட்.
அதால நீங்க அது மாதிரி எண்ணமே உங்களுக்கு வரக்கூடாது. ட்ரையல் பார்க்குறேன் அப்படின்னா வியாதி வரும், ட்ரையல் பார்க்குறேன் அப்படின்னா உங்க மனைவிக்கு செய்யற துரோகம், இது உங்களுக்கு பின்னால பிரச்சனை வரும். எப்படி பிரச்சனை வரும்னா, யதார்த்தமா சொல்லிடுவீங்க பொண்டாட்டிக்கிட்ட, யதார்த்தமா சொல்லுவீங்க, நான் கல்யாணத்துக்கு முன்ன அப்படி இப்படின்னுவீங்க.
ஆமா.
அது உங்களுக்கு சண்டை போய் பிரச்சனை போய் டைவர்ஸ் வரைக்கும் போகும்.
ஆமா.
அதனால அதெல்லாம் எதுவும் வேண்டாம். குடிச்சிட்டு வளருவீங்க. நிறைய ஆண்கள் பார்த்தீங்கன்னா தவறு பண்ணுவீங்க, நல்லா இருப்பீங்க, இந்த போதை போட்ட உடனே பார்த்தீங்கன்னா பழைய நினைவுகள்லாம் அப்படியே வெளியே வரும். அந்த பழைய நினைவுகள்லாம் வெளியே வரும்போது எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு இருந்தது, நான் அப்படி பண்ணேன், எனக்கு நாங்கள் ஃப்ரெண்டு கூட போனோம், அப்படி பண்ணேன், இப்படிலாம் நீங்கள் சொல்லி மாட்டிக்கிறீங்க. அதால் குடும்பத்தில் என்ன வருது, பிரச்சனை வருது. அதால் ட்ரையல்ன்றதுலாம் வேணாம், அது மகா மகா பாவம். கல்யாணம் பண்ணு, உன் மனைவிட்ட போ, தெரியலன்னா பாலியல் மருத்துவர்கள் ஆலோசனை உண்டு, அவங்கள கேளு எப்படி இருக்கணும். இப்பெல்லாம் அந்த காலத்துல வந்து சொல்லவே தேவையில்லை. பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கட்டிலில் போகிறாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக அது எங்கே போய் சேரணுமோ அந்த இடத்துல போய் தானாக சேர்ந்துடும். அது யாரும் சொல்லி கொடுத்து வர்றதில்லை, அது கடவுளுடைய படைப்பு. கணவன் மனைவி சேர்றதுன்றது யாரும் ட்ரையல் பார்த்து எடுத்து கொடுத்து இப்படி செய்யணும் அப்படி செய்யலாம் யாரும் சொல்லி கொடுக்கறது இல்லை. உணர்ச்சின்னு வந்தால் அது எங்கே போய் செய்யணுமோ அங்கே போய் செய்வாங்க, எங்கே போய் உச்சம் அடைவாங்களோ அங்கே உச்சம் அடைஞ்சிருவாங்க, அது நல்லபடியாக முடியும். அதால் தயவு செய்து இளைஞர்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுறோமா, வாணிஸ்ரீ என்ன அட்வைஸ் பண்றோம்? பெண்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க, முதல் பாயிண்ட்.
பண்ணக்கூடாது. ஆமா.
ரெண்டாவது பாயிண்ட், அந்த துரோகத்தினால் உனக்கு வியாதி வரும்.
ஆமா, அந்த துரோகத்தினால் உங்களுக்கு வியாதி வரும். சோ நீங்க யாரும் அதை தப்பு பண்ணாதீங்க.
ஆமா,
ஏன்னா திருப்பி பொண்டாட்டி அந்த தப்பு பண்ணனா உங்களால கண்டிப்பா ஒத்துக்க முடியாது.
தாங்க முடியாது. ஆமா, அதால தயவு செய்து திருமணத்திற்கு முன்னே நான் sex பண்ணி பார்க்குறேன், ட்ரையல் பண்ணி பார்க்குறேன், எவ்வளோ நேரம் செஞ்சு பார்க்குறேன் அப்படின்லாம் வேணாம்.
ஓகேவா?
உங்கள் மனைவியை கல்யாணம் பண்ணுங்க. நீங்கள் ஒரிஜினல்லாம் உங்களுக்கே தெரியும். உங்களை தவிர, உங்கள் மனைவி தவிர நீ யாரும் இல்லாத ஒரு ஆம்பளையாக உங்களால் இருக்க முடிஞ்சால் இந்த doctor சேனல் மூலிமா நான் உனக்கு அட்வைஸ் பண்ணுறது காலத்துக்கும் உனக்கு பரவாயில்ல. பழனி doctor சொன்னார், நம்ம ட்ரையல் பார்க்கலான்னு முடிவெடுத்தோம். பழனி சார் சேனலை பார்த்தோன்னே அதை கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மனைவியோட தான் இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், வியாதி இல்லாமல் இருக்கிறோம் இப்படின்ற ஒரு பேரை கொண்டு வாங்க இளைஞர்களே. இந்த அவேர்னஸ் நாங்கள் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, நான் வந்து கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன் சார், ஆனால் போனால் சீக்கிரமாக வந்துருமான்னு ஒரு பயம் இருக்குது சார். சீக்கிரம் வரும், பிரச்சனை இருந்தால் வரும். நீ கைப்பழக்கம் பண்ணியிருந்தனா மாஸ்டர்பேஷன் செய்றீங்க பாருங்க, அதனால கண்டிப்பாக சீக்கிரம் வரும். ரெண்டாவது, விந்து தண்ணி மாதிரி நீத்து போனால் சீக்கிரம் வரும். உடல் அதிகமாக உஷ்ணமாக இருந்தால் சீக்கிரம் வரும். மன அழுத்தம், டென்ஷன் அதிகமாக ஸ்ட்ரெஸ் இருந்தால் சீக்கிரம் வரும். இந்த சீக்கிரம் வர்றதுன்ற ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதுக்கு தான் நான் வச்சுருக்கேன். சீக்கிரமாக வரவே கூடாதுன்னா கேப்சூல் வச்சுருக்கேன், மாத்திரை வச்சுருக்கேன், ஆயில் வச்சுருக்கேன். ஒரே ஒரு கேப்சூல் போட்டால் போதும், அரை மணி நேரம் நீங்கள் செய்யலாம், உச்சக்கட்டம் அடையலாம். மனைவியை ஒரு முறை ரெண்டு முறை செய்யலாம். அது மாதிரி மாத்திரைலாம் வச்சுருக்கேன். அதால் நீங்கள் ட்ரையல் பார்க்குறன்ற ஒரு வேலையை விட்டுடுங்க. அப்படி முடியலையா, பழனி doctor இருக்கேன், நான் இருக்கேன், நல்ல மாத்திரை மருந்தாக தரேன். நீ ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, உன் மனைவியோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, பர்மனெண்ட்டாக சரியாக வர்றதுக்கு அருமையான மாத்திரை மருந்துகள் இருக்குது. அதை யூஸ் பண்ணுங்க. ட்ரையல் பார்க்குறன்ற வேலையை தயவுசெய்து இன்னிலிருந்து நினப்பு இருந்தால் விட்டுருங்க.
அப்ப doctor கரெக்டான ஒரு தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நீங்க வந்து இப்போ sex பிஃபோர் sex பண்ணி கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு ஏதாவது பிரச்சனை வந்தனா அது உங்களை மட்டும் இல்ல, உங்க ஹோல் ஃபேமிலியை, உங்க ஒய்ஃபுக்கு, அதுல இருந்த குழந்தைக்கு எல்லாத்துக்குமே வந்து ப்ராப்ளம்ஸ் வரும். உங்க வாழ்க்கையே வீணா போயிடும். ஸோ நீங்க தயவு செஞ்சு அந்த மாதிரி பிரச்சனையை உருவாக்கிடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க வந்து நம்ம சேனல்ல கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், அதுல ஃபோன் நம்பரு, அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்க வந்து டாக்டருக்கு கால் பண்ணி கேட்டு பாருங்க. doctor கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் 7200972006. கண்டிப்பா நீங்க கால் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும், அதுவும் செக்ஸ்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா நம்ம doctor உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த சேனல்ல இருந்து நிறைய நிறைய கேள்விகளும் பதில்களும் வேணும்னா கண்டிப்பா நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற அந்த பெல்லை தட்டி விட்டுருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், நோட்டிபிகேஷன் வரும், உங்களால பார்க்க முடியும், எந்த தப்பையும் பண்ணாம உங்களால லைஃப்ல வாழ முடியும். Okay, thank you.